எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு முழு அப்டேட் வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி பற்றிய சில அப்டேட்ஸும் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த ரெண்டு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஹைலைட்ஸ் வந்து பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து டாபிக் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. அர்ச்சனாவும் அவங்களுடைய சிஸ்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாங்க. அது இன்றைக்கி கொடுத்ததில்லை, அன்னைக்கே கொடுத்தது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகி தேஞ்சே போச்சு. இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கானுங்க. அட்லீஸ்ட் நம்ம போட்ட போடு சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அதை கேட்டுட்டு இவங்க வந்து ரிலீஸ் பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரில. ஸோ நிறைய விஷயங்கள் அதில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி பேச போகிறோம். இன்னொரு ஒரு நாலேஜ் என்ன அப்படின்னா, அவங்க தங்கச்சிக்கு இருக்கிற அந்த ஒரு நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு அவர்களுடைய மூவி லான்ச் அந்த ஆக போகுது அப்படிங்கிறது தெரியும்ல. அவர் ரீசெண்டாக ஒரு படத்துக்கு வந்து போயிருந்தார். அந்த படத்தில் வந்து வச்சு கேட்டாங்க, என்ன பண்ணுறீங்க பிக் பாஸ் முடிஞ்சுட்டு எப்படி இருக்குது லைஃப்லாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டாங்க. ஸோ அவர் அதை பற்றி சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அப்புறம் மாயா கிட்டத்தட்ட நிறைய ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டாங்க. கொச்சின், கேரளா, பெங்களூரு அப்படின்ற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஸ்டேட்டுக்கு போயிட்டாங்கன்னு வைங்களேன். அப்படி போயும் இப்போ வந்து ஃபினிஷிங் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ தேட்டர் வந்து முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்சு பேக் டு பேக் அவங்க வந்து நிறையா அந்த தேட்டர் பிளேஸில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம், அடுத்தடுத்து என்னென்ன இருக்குன்ட்டு. அப்புறம் பூர்ணிமா அவங்களுடைய நியூ மூவி பற்றி ஒரு சின்ன அப்டேட் வந்து வந்திருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் ஆரியோடைய நியூ ஷோ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். எதுக்குப்பா இந்த ஷோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அதுக்கு ஒரு கிளாரிட்டி. அப்புறம் சரவண விக்ரம் ஒரு படம் பார்த்துருக்காப்புல. அவருக்கு முதல் முறையாக ஆஃப்டர் பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு அப்புறம் பிக் பாஸ் போயிட்டு வந்தோடனே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அடுத்து குக் வித் கோமாளி பத்துக்கும் தாமுவுக்கும் முட்டிக்கிச்சு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இவர் இந்த சைடு வந்து ஒரு பாட்டை போட, அவர் அந்த சைடு ஒரு ரிப்ளை பண்ண, அந்த மாதிரி வேறு லெவலில் போயிட்டுருக்கு. இது உள்ளே வந்து அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா கண்டென்ட்டுக்காச்சும் வேறு லெவலில் இருந்திருக்கும். ஆனால் வெளியே இருந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது வந்து என்ன அப்படிங்கிறது தெரில. ஸோ சன் டிவிலையும் கூடிய விரைவில் குக் வித் கோமாளி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, அதே மாதிரி ஒரு போர்ஷன் கண்டிப்பாக வந்து ஆரம்பிக்கும். என்ன ஃபார்மேட் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அதே ஃபார்மேட்டில் பண்ண விட மாட்டாங்க விஜய் டிவி பொறுத்த வரைக்கும். ஸோ சன் டிவிட்ட வேறு ஏதாவது ஒரு ஃபார்மேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது என்ன ஃபார்மேட், அதை பற்றின டீட்டெயில் என்ன அப்படிங்கிறதை பற்றியும் இந்த வீடியோவில் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ மொதல் டாபிக் அர்ச்சனா அவங்களுடைய சிஸ்டர் ரெண்டு பேருடைய இன்டர்வியூஸும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிருக்கு. அது ஏற்கனவே ஷூட் பண்ணது தான், கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் மேலேயே வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை திருப்பி நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அதில் ஏதாவது ஒரு இன்ட்ரூகிங் ஃபேக்டர்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. மொதல் எடுத்தோடனே ரெண்டு பேருக்குள்ளே அந்த ஒரு பாண்டிங், அதாவது அவங்களுடைய சிஸ்டர் கூட அவங்க எப்படி இருந்தாங்க, அர்ச்சனா எப்படிப்பட்ட ஒரு பொண்ணு அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம பிக் பாஸில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சமையல் நல்லா பண்ணாலும் கொஞ்சம் ஒரு சோம்பேறியாக இருப்பாங்க அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த காய்கறி நறுக்கிறது அது இதுன்னு சொல்லி காட்டுவாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ஒரு ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத அதை வந்து அவங்க சொல்லி காட்டினாங்க. இந்த மாதிரி நான் தான் எல்லா விஷயமும் பண்ணுவேன், பிக் பாஸில் பண்ணுறப்ப எல்லாரும் வந்து ஓவராக இது பண்ணுறீங்க, பட் அவள் அப்படி தான், அங்கெல்லாம் நடிக்கவே இல்லை, அவளுக்கு வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அர்ச்சனாவும் வந்து விட்டு கொடுக்காம, ஏங்க நீங்கள் வேற இவளை நீங்கள் சாதாரண நினைக்கிறீங்களா, பக்கத்தில் உட்காந்துருக்கா பாருங்கள், இவ டேஞ்சரஸான ஒருத்தி, என்னெல்லாம் வந்து சின்ன வயசில் அடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி அந்த தங்கச்சி அக்காக்குள்ளே இருக்கிற ஒரு பாண்டிங் இருக்கும் தெரியுமா, போட்டு கொடுக்கறது, அடி வாங்க வைக்கிறது, அம்மா அடிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகள் இருந்ததில் அதை எல்லாருமே ஷேர் பண்ணாங்க. But she is very bold அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து ஃபீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த போர்ஷன் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அர்ச்சனாவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கார்டு வந்து கொடுக்குறாங்க, ரெட் கார்டு, க்ரீன் கார்டு, அப்புறம் வந்து எல்லோ கார்டு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா. ஸோ அதில் வந்து பிரதீப்புக்கு நீங்கள் என்ன கார்டு கொடுப்பீங்கன்னொன்னே எல்லோ கார்டு கொடுத்தோன்னே ஸ்டேடியம் சில் பறக்கும், எப்படி சிஎஸ்கேக்கு அந்த மாதிரி இந்த அரங்கம் வந்து அதிர்ந்துருச்சு அப்படிங்கிறது தான். பிரதீப் தான் இந்த சீசன் அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஒரு சத்தம் அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் என்னென்னா, இந்த ரேப் பண்ணுறவன், ஒரு பெங்களூரில் ஒரு பைக்கில் ஒரு ஸ்பானிஷ் உமன் வந்து பார்த்தீங்கன்னா, பெங்களூர் கிடையாது வேறு இந்தியாவில் எங்கேயோ ரேப் பண்ணாங்கல்ல, அதை பற்றியும் கேட்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் ரெட்டு கொடுக்குறேன் அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஏகப்பட்ட விஷயங்கள் அடுத்தடுத்து இந்த உமன் அப்யூஸுக்கு எதிராக என்ன கொடுப்பீங்கன்னு கேட்கிறப்ப அதுக்கும் ரெட்டு தான் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த லவ் பிரிகிறாங்க தெரியுமா, வேணும்னே கழட்டி விடுறது, அது வந்து எல்லோ கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு அவங்களை நோக்கி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்களுடைய பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பண்ணிட்டே வந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. அடுத்து இந்த thanks and sorry அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து வச்சாங்க. இதில் அர்ச்சனாவோட அவங்க தங்கச்சி வந்து ரொம்ப போல்டாக ஆன்சர் பண்ண மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலாக அர்ச்சனாவுக்கு பதிலாக அவங்க தங்கச்சி உள்ளே வந்திருந்தாங்கன்னா வேறு லெவலில் ஆடிருப்பாங்க போல தெரியுது. ஏன்னா அந்த ஒரு போல்ட்னஸ் வந்து அர்ச்சனா கிட்ட ஏன் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா thanks கேட்கறதுக்கு அவங்க வந்து பிராவோன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து இந்த இதை காப்பு கொடுத்தாரு கையில், அதை போட்டு தான் நான் வந்து பார்த்தேன்னா அப்படியே எழும்பி எழுந்தேன் பயங்கரமாக, நான் வந்து கர்ஜித்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு சாரி நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி 19 முடிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லா கண்டஸ்டன்ஸும் ஒரு வகையான என்னை வச்சு வெளியே வந்து நெகட்டிவாக போயிருக்கோம். ஸோ அதுக்கு நான் ஒரு என்ன சொல்லுவாங்களே, அதை ட்ராவல் பண்ணுறதுக்கு அந்த கருவி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசினாங்க. ஆனால் அவங்க தங்கச்சி பயங்கரமான ஒரு போல்டுங்க. ஆக்சுவலாக ஓப்பனாக சொல்லிட்டாங்க, ஏமா ஒரு வாரம் விசித்ரா அம்மாவுக்கு தான் thanks சொல்லுவேன் கண்டிப்பாக. ஸோ பயங்கரமான ஒரு சப்போர்ட். ஏன்னா அர்ச்சனா வந்து ஒரு வாரத்தில் வெளியே வந்துடுவான்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக அர்ச்சனா வந்து ஜெயிச்சிருக்க மாட்டா. ஸோ அவங்களுடைய ஒரு வெர்பல் சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து அந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது அப்படிங்கிறது பக்காவான பாயிண்ட்டு. அது நம்மளே சொல்லியிருந்தோம் ரிவ்யூலேயே, சித்ரா அந்த வீக் இல்லைன்னா அர்ச்சனா வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை வந்து நல்லா தெளிவுபடுத்தி பேசியிருந்தாங்க. அவங்க தங்கச்சியுடைய அந்த கிளாரிட்டி நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து சாரியும் அவங்க சொல்லிட்டாங்க, அது யாருக்கும் வந்து அந்த அளவுக்குலாம் வந்து, ஏன்னா எல்லாம் கேம் ஆட தான் வந்திருக்கோம், அதெல்லாம் அங்கேயே வந்து முடிச்சிருக்கணும். பட் thanks மட்டும் நான் கண்டிப்பாக விச்சுக்கு கேட்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னது. அதெல்லாம் கொஞ்சம் போல்டான ஒரு மூவுங்க, அது நல்லா இருந்தது. சரியா? இதுக்கு அடுத்து தான் லாஸ்ட்டாக ஒரு செஷன் வந்துச்சு. என்ன அப்படின்னா ஃபினிஷிங் டச். அதுக்கு முன்னாடி ராஜா ராணி சீரியலோடைய டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கு வந்து ஃபோன் பண்ணி நம்மளால் வர முடியலமா, ஏன்னா இவங்க போய் கப் எடுத்துகிட்டு போய் ஸ்ட்ரைட்டாக அவர்கிட்ட தான் காமிச்சாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு அந்த ஒரு வேவ் லெங்த் இருந்துச்சு அவங்க ரெண்டு பேருக்கும். அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டாங்க, அது நல்லா இருந்தது அந்த போர்ஷன். லாஸ்ட்டாக அவங்க தங்கச்சி பேசினாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கிறது வந்து அவங்க அந்த ஷோக்கான அந்த ஒரு வெறியை அப்படி தான் காட்டுவாங்க. அவங்க சில பேர் வந்து ஃபேஸ் போடாமல் இருக்கிறதுக்கு அவங்கள நம்ம கண்டுக்கே தேவையில்லை, அப்படியே விட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சூப்பராக பேசுனாங்க அக்ஷயா பொறுத்த வரைக்கும். பட் அர்ச்சனா அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹேட்டர்ஸ் வந்து இதுமேல் இதை பற்றி நம்ம வந்து விட்டுருங்க, பேச வேண்டாம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ஷோவுக்காக ஒரு கேரக்டர் வந்து பண்ணோம், ரோல் ப்ளே பண்ணோம். அவங்களை 3 மாதம் நாங்கள் வந்து உயிரை கொடுத்து என்டர்டெயின் பண்ணியிருக்கோம். அதாவது அர்ச்சனாவை நான் இருந்திருக்கேன், மாயாவை அவங்க இருந்திருக்காங்க, அதாவது ஒரு கேரக்டராக நாங்கள் வந்து இருந்திருக்கோம். அப்போ இட்ஸ் ஸ்கிரிப்டடா அப்படின்ற மாதிரி தெள்ள தெளிவு இல்லாமல் பேசுன மாதிரி அந்த ஒரு பேச்சு இருந்தது. எத்தனை பேர் அது நோட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அங்கே போகிற அந்த கேரக்டர் மட்டும்தான் ரியலைஸான ஒரு கேரக்டர் தான், ரியாலிட்டி கேரக்டர் தான் நீங்கள் அங்கே காமிக்க முடியும். நீங்கள் போய் அங்கே வந்து நடிக்க முடியாதுங்க. ஒரு 10 நாள் நடிக்கலாம், அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரியல் கேரக்டர் கண்டிப்பாக வெளியே வந்தாகணும். ஏன்னா வேறு சோர்ஸ் கிடையாது உங்களுக்கு. உங்களுடைய உண்மைத்தனத்தை நீங்கள் அங்கே காட்டி தான் ஆக வேண்டும். அப்படிங்கிறப்ப ஒரு கேரக்டராக நீங்கள் வந்து அங்கே இருந்திருக்கோம், அங்கே முடிஞ்சிருச்சு, நாங்கள் வந்து உங்களை என்டர்டெயின் பண்ணிட்டோம், ஷோ முடிஞ்சிருச்சு, ஸோ ஷோ ஓவர், எல்லாம் கிளம்பிட்டாங்க, ஸோ நீங்கள் வந்து இதுக்கு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் சொன்னாங்களே தவிர மாயாக்கு பூர்ணிமாக்கு எவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டு தான் இருக்குது, எல்லாத்துக்குமே வந்துட்டு இருக்குது. இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலான ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத மாயா பூர்ணிமாக்கெலாம் வந்து ரொம்பவே இருக்குது. ஓகேங்களா? பட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு நீங்கள் நிப்பாட்ட சொல்லுங்கள், ஷோ முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் கூட அதை வந்து புரிந்து கொள்ளும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸும் வந்து கனெக்ட் ஆக மாட்டாங்க. சரிங்களா? ஓகேப்பா ஷோ முடிஞ்சிச்சு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி கிளம்புறவங்க சில பேர் தான். ஒரு சில பேர் வந்து ஏன்னா இதெல்லாம் ஒரு, ஏன்னா அது வந்து ஒரு ரியல் கேரக்டர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்போ அர்ச்சனா நீங்கள் காட்டியிருக்கீங்கல்ல, அது வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி தான் இருப்பீங்கன்னு சொல்லி நம்பி உங்களுக்காக குத்துன ஓட்டு. மாயா பூர்ணிமா எதுக்கு வந்து இவ்வளோ ஹேட் இருக்குது அப்படின்னா வெளியே வந்து அவங்களுடைய தவறை உணராததற்கு தான் மெயினான ரீசன் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதை உணர்ந்தார்கள் என்றால் கவின் மாதிரி வெளியே வந்து சாரி கேட்டு போயிட்டாங்களா, முடிஞ்சு போச்சுங்க. எவன் அடுத்து வந்து அவனை டிஸ்டர்ப் பண்ண போகிறான்? ஹேட்டர்ஸே இருக்க மாட்டானுங்க, அவங்க பாட்டு அவன் வேலையை பார்க்க போயிடுவான். இன்னும் சரவணன் விக்ரமுக்குலாம் ஏன் அவ்வளோ பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறாங்கன்னா அது ஒன்று தான் காரணம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஷோ முடிந்தாலும் உங்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த விளையாட்டு நீங்கள் விளையாண்டீங்களா, அதை வந்து மக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் வந்து பாயிண்ட். அதை வந்து அர்ச்சனா வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அக்ஷயா சொன்ன பதில் வந்து இதோட கொஞ்சம் பெட்டராக இருந்தது எனக்கு. இவங்க ரொம்ப சேஃபாக அப்படியே முடிச்சுட்டு அப்போது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் காட்டினதெல்லாம் என்ன, அப்போ வந்து ரோல் ப்ளே தான். நீங்கள் போய் அர்ச்சனாவை வந்து நீங்கள் வாழலை, நீங்கள் போய் ஏதோ பர்ஃபார்ம் பண்ணி நீங்கள் கப் ஜெயிச்சுட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் வெளியே ப்ரொஜெக்ட் ஆகும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அப்படி வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்து இதில் என்னன்னு சொல்லுங்கள். அடுத்து விஷ்ணு டியர் மூவி.
பார்த்துட்டு, ஜி பிரகாஷுடைய மூவி பார்த்துட்டு அவரை பற்றி பேசினார். இந்த மாதிரி நான் நல்லா பண்ணியிருக்கேன், ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் போயிட்டுருக்கு, ஆஃப்டர் பிக் பாஸ் எப்படி இருக்குது, அதுக்கு தாங்க பிக் பாஸ் போனது. வேறு லெவலில் ஒரு கிடைக்கலனா கூட ஜஸ்ட் ஏதாவது வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் போகிறது. எல்லாருமே அதே மாதிரி எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வாழ்த்தினார் விஷ்ணு. ஸோ நல்லா இருந்தது. அப்புறம் மாயாவுடைய தேட்டரிக்கல் இதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. ஒரு ரெஸ்ட்டை போட்டு அடுத்து இந்த ஃபைட்டர் ராஜாவுடைய ப்ரொமோஷன்ஸ்க்காக வந்து போக போகிறாங்களாம். அடுத்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் கமிட் ஆக போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் மாயாவுடைய ஜேர்னி. அடுத்து பூர்ணிமா மூவி வந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு நியூ டீம் வச்சு பண்ணுறாங்க போல தெரியுது ஒரு மூவி. ஸோ அதில் இவங்க ஹீரோயினாக கேஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சு. அதை பற்றின ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆரியோடைய நியூ ஷோ கலைஞர் டிவியில் வா தமிழா வா அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா படமே இல்லையா, எதுக்கு ஷோக்கு வந்தார் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏங்க அவருக்கு படம் வந்து ரிலீஸ் ஆகுது, அவர் பாட்டு பண்ணிட்டு தான் இருக்காரு. இப்போ பாருங்கள், பகவான் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடி ரிலீஸ் ஆகிடுச்சு, ஓகேங்களா. அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு படம் வந்து நிற்கிது அவருக்கு. இப்போ ஒரு லக்ஷ்மி மேடம் படமும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேஞ்சில் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரில. ஸோ அப்படி இருக்கும் பொழுது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து கமிட் ஆகிறதுல என்ன ஒரு இது வந்து ஒரு 1 ஹவர் ஷோ தானே. ஸோ ஈஸியாக வந்து முடிஞ்சிடும் அப்படிங்கிறது தான். அடுத்து சரவண விக்ரம் போக்கிரி படத்தை பார்த்துட்டு வேறு லெவலில் விசில் அடித்து என்ஜாய் பண்ணி பரவாயில்ல, ஏய் தளபதிக்காக அவனை மன்னிச்சு விட்றேன் அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸு அது பார்த்தேன். அடுத்து குக் வித் கோமாளிக்கு என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்துக்கும் தாமுக்கும் இவர் வந்து ஒரு போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து தனியாக தான் இருப்பேன், நான் வந்து கூட்டத்தை சேர மாட்டேன், நான் பண்ணிங்க தான் கூட்டமாக வரும், சிங்கிளாக தான் நான் நிற்பேன், என் பேரை தூக்க 4 பேர், பட்டத்தை பறிக்க 100 பேர் அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்த் வந்து எப்படி பாடினாரோ அதே மாதிரி தாமு பாடின, தாமு இல்லை பட்டு வந்து பாடிட்டு இருந்தார். தாமு அதுக்கேற்ற மாதிரி அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சில மெசேஜஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கு என்னடா பிரச்சனை, ஏதாவது சண்டை போட்டிங்களா, இல்லை இவர் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு அதுக்கடுத்து பிம்பிளிக்கு பிலாப்பி காட்டிட்டு குக் வித் கோமாளிலே தாமு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாரா? ஸோ ரெண்டு பேரும் ஏன் இப்படி வந்து அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் டேரெக்டாக அட்டாக் பண்ணிக்க மாட்டாங்க, ஆனால் மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன அப்படிங்கிறது புரியல. ஆக மொத்தம் மாதம்பட்டி ரங்கராஜ் அண்ட் தாமு அப்படிங்கிறது தான் குக் வித் கோமாளியோடைய 5 உடைய இது. பட் சன் டிவியில் பண்ணக்கூடிய அந்த ஷோ பேர் தான் தெரியல. அது அப்ரூவல் கிடைச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யோசிப்போம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். என்ன பட் வந்து பண்ண போகிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.